brahmahathi dosham என்பது கொடுமையான பாவங்களை செய்வதால் ஏற்படுவதாக சாஸ்திரங்கள் சொல்கின்றன. தாய்க்கு உணவளிக்காமல் விரட்டி அடிப்பது, பசுவை கொல்வது, குருவை உதாசீனப்படுத்துவது, உண்ட வீட்டுக்கு இரண்டகம் செய்வது, தெய்வச் சொத்தை திருடுவது போன்றவற்றால் இந்த தோஷம் ஏற்படும். குறிப்பாக நன்றி மறப்பதால்தான் இந்த தோஷம் ஏற்படுகிறது. இந்த தோஷம் இருந்தால் ஜாதகர் தனது பிறவியில் என்ன உழைத்தாலும் அதற்கு உரிய பலன் கிடைக்காமல் வறுமையும் தோல்விகளையுமே சந்தித்து வாழ்வார். வேலை கிடைக்காது, வேலை கிடைத்தாலும் உரிய கூலி கிடைக்காது. கூலி கிடைத்தாலும் முறையான அங்கீகாரம் கிடைக்காது. இந்த நிலை ஓராண்டு 2 ஆண்டுகள் அல்ல, பல ஆண்டுகள் நீடிக்கும். தொழிலில் உரிய அங்கீகாரம் கிடைக்காது. சமூகத்தில் திறமை இருந்தும் நல்ல நிலையை அடைய முடியாமல் தடுமாறிய வண்ணம் இருப்பார்கள். ஏன் சில வேளைகளில் அவர்களது குடும்பத்திலே கூட அவர்களுக்கு மரியாதை இருக்காது. இதற்கு அவர்கள் பெரிய அளவில் செலவில்லாத முறையான எளிய பரிகாரங்களை செய்தாலே போதும், நல்ல பலன்கள் கிடைத்து மேன்மை அடைவார்கள். பிரம்மஹத்தி தோச நிவர்த்தி பரிகாரங்கள். சிவன், பிரம்மா, விஷ்ணு மூவரும் உள்ள தலங்களுக்கு சென்று வழிபாடு நடத்த வேண்டும். இது தவிர ஒரு 10 ஏழைகளுக்கு உணவளிப்பது அல்லது வயது முதிர்ந்த ஏழை தம்பதியருக்கு வீட்டில் உணவளித்து அவர்களுக்கு புதிய துணிமணிகள் வாங்கிக் கொடுத்து அவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கிக் கொள்ள வேண்டும். உத்தமர் கோவில், கொடுமுடி, கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர், ஸ்ரீவாஞ்சியம் கோயில்களுக்கு புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகளில் சென்று தோஷ நிவர்த்தி பூஜை செய்து கொள்வது நல்லது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்குச் சென்று அங்குள்ள ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் எள்ளு சாதம் நைவேத்தியம் செய்து எல்லோருக்கும் கொடுத்தால் நல்ல பலன் அளிக்கும். திருப்புல்லானி சென்று இறந்த மூத்தோருக்கு தகப்பனார் இல்லாதவர்கள் பித்ருக்கடன் செய்து அதற்கு அருகே உள்ள தேவிப்பட்டினத்தில் உள்ள 9 பாஷாணத்திலான நவகிரகங்களின் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இதுவரை எங்களது வலையொலி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் அனைவருக்கும் பகிருங்கள். வணக்கம், வாழ்த்துக்கள். ஜோதிடம், எண்கணிதம் சம்பந்தமான அனைத்து விதமான ஆலோசனைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கீழே முகவரி தரப்பட்டுள்ளது. ஸ்ரீவேணி எண் கணித ஜோதிட ஆராய்ச்சி மையம், 4 வேல் நகர், புது ஆயக்குடி, பழனி. செல் நம்பர் 9150160955.